அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அவ
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேட்கறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பிரச்சனையே இல்லாம வாழ்க்கை சந்தோஷமா இருந்ததா எவனாவது கோவில் பக்கம் போவானா? யோசிச்சு பாருங்க. அப்ப ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு வல்னரபிலிட்டி இருக்கிறவங்க தானே இது பண்ற ஆன்மீக குருக்களை வந்து தேடி போறாங்க. ஜக்கி வாசுதேவுக்கு உடம்பு சரியில்லாத டைம்ல வந்து நம்மள கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம். அவர் பாவம், அவருக்கு வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது உடனே ஏன் அப்போலோவுக்கு ஓடுறீங்க? ஏன் ஏதாவது தைலத்தை உங்களுடைய ஆயுர்வேதத்துல சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு மூலிகையை அரைச்சு குடிச்சிட்டு ஒரு நாலு மசாஜ் பண்ணிட்டு வீட்லயே உட்கார்ந்து இருக்கலாமே. வேற இந்த ஆயுர்வேதா சித்தாலாம் நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு நூறு இருநூறு வருஷம் முன்னால எவனோ ஒருத்தன் எழுதி வச்ச ஓலைச்சுவடிகளை இன்னும் வச்சுக்கிட்டு எந்த விட அடிப்படை சயின்டிபிக் ஆதாரமோ தரவுமோ இல்லாம நாங்க ட்ரீட் பண்றோம், நாங்க குணப்படுத்திடுறோம். ஆனா நீங்க ஆயுர்வேதால போய் ஒரு மருந்து பாட்டில் வாங்கி பாருங்களேன், அதுல ஏதாவது இந்த மாதிரி ஒரு டீடைல் இருக்கா? டேஞ்சரஸ் மெட்டல்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்கங்க. லிவர் டாக்டர்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இருக்காரு, கேரளாவை சேர்ந்த ஒரு ஃபேமஸ் தி லிவர் டாக்டர் அப்படிங்கிற பேர்ல வந்து ட்விட்டர்ல அவருடைய அக்கௌண்ட் இருக்கு. முடிஞ்சா நீங்க போய் அந்த அக்கௌண்ட்டை வந்து ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. அப்ப நாளடைவுல எப்படி இந்த ஆயுர்வேத மருந்துகள் லிவரை பாதிக்குது, அதனால உடலை பாதிக்குது அப்படிங்கறத தொடர்ந்து அவர் வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. மக்களுடைய முட்டாள்தனத்தை தான் இவங்க வந்து அறுவடை பண்றாங்க. மக்கள் வந்து யோசிக்கணும். சும்மா நுனிநாக்கு ஆங்கிலத்துல வந்து நாலு வார்த்தைகள் பேசிட்டானா உடனே வந்து இவர் வந்து எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. இந்த மாதிரி ஒரு கல்ட்டை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டு இது மூலமா பொலிட்டிக்கல் கனெக்ஷன்ஸ் ஏற்படுத்தி
இல்ல, நீங்க கல்ட்டுன்னு சொல்றீங்க, பட் அது ஏதோ ஒண்ணு நம்புறாங்க இல்லையா? கல்ட்ட நம்புறாங்கல்ல.
அதுதாங்க கண்மூடித்தனமான நம்பிக்கை தான் கல்ட்டுங்க. வேற என்ன? What else is a cult?
Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் மருத்துவர் sharmila balaji இணைந்திருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமீபத்துல சத்குரு அவருக்கு கல் ஆபரேஷன் ஏதோ ஒண்ணு பண்ணியிருந்தாங்க.
ஆஹ் ஆமா, அவருக்கு ஆஹ்
ஆக்சுவலி பொதுவா இவங்கெல்லாம் ஆயுர்வேதா அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கும்போது ஆயுர்வேதா சித்தா இதான் பெஸ்ட் அப்படின்னு ப்ரொமோட் பண்ணி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்குறாங்க. பட் இந்த மாதிரி வர்றதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க மேம்? ஒரு மருத்துவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. What sells அதை sell, they will sell that. Okay, so யாரை வந்து பக்தி அப்படிங்கிற பேர்ல வந்து நிறைய இப்போ ஜக்கி வாசுதேவோடைய ஆசிரமத்துக்கு வரக்கூடியவர்கள்லாம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா யாரு அதிகம் கடவுளை தேடி போறாங்க இன்னைக்கு? உண்மையிலேயே சொல்லுங்க, ஏதாவது பிரச்சனை இருக்கு நமக்கு வந்து ஏதாவது ஒரு வடிகால் வேணும், யார்கிட்ட சொன்னாலும் இது ஏதோ நம்மளுடைய கஷ்டம் நம்மளுடைய பாரம் குறையும்னு நினைச்சதானே அவன் கோவிலுக்கு போய் சாமியை கும்பிடுறான். இல்ல பிரச்சனையே இல்லாம வாழ்க்கை சந்தோஷமா இருந்ததா எவனாவது கோவில் பக்கம் போவானா? யோசிச்சு பாருங்க. அப்ப ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு வல்னரபிலிட்டி இருக்கிறவங்க தானே இது பண்ற ஆன்மீக குருக்களை வந்து தேடி போறாங்க.
லைஃப்ல ஏதோ ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் வேணும், ஏதோ ஒரு விஷயம் வேணும்னு போறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் நீங்க வந்து நீங்க ஆயுர்வேதாவை ப்ரமோட் பண்றீங்க, அதெல்லாம் பண்றீங்க, இது it is anti scientific. என்னை கேட்டீங்கன்னா ஆயுர்வேதானா இந்த அளவுக்கு எல்லாம் ப்ரமோட்டே பண்ணக்கூடாது. அந்த பட் இவங்க வந்து அதை பண்றாங்க. ஜக்கி வாசுதேவ் போன்றவர்களும் பாபா ராம்தேவ் போன்றவர்களும். ராம்தேவ் நீங்க பாருங்க, ஜக்கி வாசுதேவை தாண்டி ராம்தேவ், பாபா ராம்தேவ் பாத்தீங்கன்னா கொரோனா காலத்துல கொரோனில்னு ஒரு மருந்து கண்டுபிடிக்கிறார். சரியா?
அவரே கண்டுபிடிக்கிறாரு. அவர் கண்டுபிடிக்கிறார்.
அவ அவரே கண்டுபிடிக்கிறாரு. நாட்டுடைய ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன், அப்ப கொரோனா பீக்ல இருந்த காலம், மேடையில நின்னு மேடையில நின்னு இவரோட சேர்ந்து அந்த மருந்தை வந்து ப்ரமோட் பண்றாரு.
ஆமா, அவர் மினிஸ்டர்.
இதே பாபா ராம்தேவ் வேக்சினேஷன் எல்லாம் போடாதீங்க, அலோபதி அப்படிங்கறதே ஒரு முட்டாள்தனமான ஒரு மருத்துவ முறை அப்படின்னு வெளிப்படையா மேடையில பேசுறாரு. இதுக்கப்புறம் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் அவர் மீது கேஸ் போட்டாங்க.
ம்.
அதே மாதிரி பொய்யான தகவல்களை சொல்லி பொய்யான கிளைம்ஸ வச்சு நிறைய ஆட்ஸ வந்து இவர் நியூஸ் பேப்பர்ல போடுறாரு அப்படின்னு இவர் மேல கேஸ போட்டாங்க.
ஆமா.
கேஸ் போட்டதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் தடை விதித்ததுக்கு அப்புறமும் மீண்டும் மீண்டும் இவர் வந்து அந்த ஆட்ஸ போட்டுட்டு இருந்தாருன்னு இப்ப மறுபடியும் அவரை கூப்பிட்டு கேஸ்ல திரும்ப கூப்பிட்டோன்னே அன்கண்டிஷனல் அப்பாலஜி கொடுக்குறாரு.
ஆமா. வார்ன் பண்ணி.
நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் நான் போட மாட்டேன் அப்படிங்கிறாரு.
ம்.
அப்போ இவர்களுடைய மோட்டிவ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனுஷங்க நல்லா இருக்கணுங்கிறது மோட்டிவ் இல்ல, நம்ம கல்லா கட்டணும், நம்ம வியாபாரம் நல்லா நடக்கணும், நாம ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி ஒண்ணு ரெடி பண்ணிட்டோம்.
இல்ல, இப்ப இவங்களுடைய பக்தர்கள் எல்லாம் என்ன பாப்பாங்க? நம்மளெல்லாம் இதுக்கு சொன்னாரு, யோகா சொன்னாரு, யோகா பண்ணியாச்சுன்னா எல்லாமே போயிடும் அப்படின்னு.
நான் யோசிச்சு பார்க்கணுங்க, போகக்கூடிய பக்தர்கள் யோசிச்சு பார்க்கணுங்க. நான் என்ன சொல்றேன், ஜக்கி வாசுதேவுக்கு உடம்பு சரியில்லாத டைம்ல வந்து நம்மள அவர் கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டாம். அவர் பாவம், அவருக்கு வந்து தலைவலி இருந்திருக்கு போல் இருக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு செரிப்ரல் ஹெமரேஜஸ் இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆனா இவ்வளவு காலம் இவங்க எந்த அலோபதிக் சயின்ஸை வந்து இழிவுபடுத்திட்டு இருந்தாங்களோ இல்ல எலி நகையாடிட்டு இருந்தாங்களோ அதே அலோபதிக் சயின்ஸ் தானே இன்னைக்கு அவங்களை காப்பாத்திருக்கு. அந்த சயின்டிபிக் மெடிசனை தேடி தானே நீங்க ஓடுறீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது உடனே ஏன் அப்போலோவுக்கு ஓடுறீங்க? ஏன் ஏதாவது தைலத்தை உங்களுடைய ஆயுர்வேதத்துல சொல்ற மாதிரி ஏதாவது ஒரு மூலிகை அரைச்சு குடிச்சிட்டு ஒரு நாலு மசாஜ் பண்ணிட்டு வீட்லயே உட்கார்ந்து இருக்கலாமே, ஏன் அதை பண்ணல? ஏன் உடனே சயின்டிபிக் மெடிசனை தேடி ஓடுறீங்க? அப்ப that is scientific medicine is evolving. See the difference between Ayurveda இல்ல இவங்க ப்ரமோட் பண்ணக்கூடிய இந்த சூடோ சயின்ஸுக்கும் சயின்டிபிக் மெடிசனுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சயின்டிபிக் மெடிசன் அக்செப்ட்ஸ் சேஞ்சஸ். ஒரு நூறு வருஷம் முன்னால நடந்த மருத்துவ முறைகள் இன்னைக்கு கிடையாது, இன்னைக்கு அப்சலீட் ஆயிடுச்சு. ஏன்னா சயின்ஸ் கான்ஸ்டன்டா இவால்வ் ஆயிட்டே இருக்கு, அதற்கான தேடல் இருந்துட்டே இருக்கு. இதை எப்படி இன்னும் பெட்டர் பண்ணலாம், இதை எப்படி இன்னும் பெட்டர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஹியூமன் பாடி அப்படிங்கிறது it's a very complex சிஸ்டம்ங்க. நாளுக்கு நாள் புது புதிய விஷயங்கள், நமக்கே தெரியாத விஷயங்களை வந்து சயின்டிபிக் மெடிசன்ல கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அதை எப்படி குணப்படுத்துவது அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளையும் அந்த சயின்டிபிக் மெடிசன் வந்து கையில எடுக்குது. அப்போ it subjects itself to change, it subjects itself to improvement அப்படிங்கிறத பாக்குறோம். வேற இந்த ஆயுர்வேதா சித்தா எல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு நூறு இருநூறு வருஷம் முன்னால எவனோ ஒருத்தன் எழுதி வச்ச ஓலைச்சுவடியில இன்னும் வச்சுக்கிட்டு எந்த விட அடிப்படை சயின்டிபிக் ஆதாரமோ தரவுமோ இல்லாம நாங்க ட்ரீட் பண்றோம், நாங்க குணப்படுத்திடுறோம், முடியாத விஷயங்களை ஒரு ஒருத்தர் கிளைம் பண்றாங்க.
மேடம், அதுக்கு இப்ப டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல மேம், இப்ப முறை முறைப்படி இப்ப ஆயுர்வேதா மருத்துவம் எல்லாமே நம்ம மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் கீழ, மெடிக்கல் யூனிவர்சிட்டி கீழ வந்துடுதுல மேம்? ஆயுஷ் டிபார்ட்மெண்ட் கீழ எல்லாமே வந்து
அது என்ன, அது ஏன் அது ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரெடிஷ்னல் ஃபார்ம்ஸ் ஆஃப் மெடிசன் அப்படின்னு அதை கொண்டு வராங்க. அதுலயே எனக்கு உடன்பாடு இல்லை. இன்னைக்கு வந்து ஆயுஷ வந்து அலோபதியோட இன்டகிரேட் பண்ணக்கூடிய முயற்சியில இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் இறங்கி இருக்கு. எவ்வளவு அபத்தமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு சயின்டிபிக் பேஸ்ட் மெடிசன் ஒண்ணு இல்லைங்க, பார்மசிக்கு போய் ஒரு பாட்டில் மருந்து வாங்குங்க. ஒரு அலோபதி மருந்து நீங்க வாங்குனீங்கன்னா உள்ளுக்குள்ள ஒரு சீட்டு வச்சிருப்பாங்கல்ல, உள்ளுக்குள்ள அந்த பாட்டிலுக்குள்ளேயே ஒரு சீட் வச்சிருப்பாங்கல்ல, அந்த சீட்ல என்னெல்லாம் போட்டிருக்கோங்கிறத யோசிச்சு பாருங்க.
ஆமா.
அந்த மருந்துல என்னெல்லாம் இன்கிரீடியன்ஸ் இருக்கு, என்னென்ன ப்ரப்போர்ஷன்ல இருக்கு, என்னென்ன காம்பினேஷன்ல இருக்கு, என்ன மாதிரியான சயின்டிபிக் ரியாக்ஷன்ஸ் இது உடம்புல ஏற்படுத்தும், இதனால என்ன விளைவுகள் ஏற்படும், என்ன பெனிஃபிட்ஸ் வரும், என்ன கான்ட்ரா இண்டிகேஷன்ஸ், யார் யார் இதை யூஸ் பண்ணலாம், யார் யார் இதை யூஸ் பண்ணக்கூடாது, இதனால என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, இது என்ன டோசேஜ்ல சாப்பிடணும், என்ன பிரிஸ்கிரிப்ஷன் இல்ல என்ன பிசிஷியனுடைய அட்வைஸோட இதை சாப்பிடணும் அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் கண்டிப்பா அந்த ஃபுல் டீடைல்ஸும் உங்களுக்கு அதுல இருக்குங்க. ஆனா நீங்க ஆயுர்வேதால போய் ஒரு மருந்து பாட்டில் வாங்கி பாருங்களேன், அதுல ஏதாவது இந்த மாதிரி ஒரு டீடைல் இருக்கா? அதுல என்ன கலந்துருக்குது? நிறைய நிறைய ஆயுர்வேதிக் ப்ரிப்பரேஷன்ஸ்ல டேஞ்சரஸ் மெட்டல்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்கங்க. உடம்புக்கு லாங் டேர்ம்ல இது எவ்வளவு பாதிப்புகள். லிவர் டாக்டர்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் இருக்காரு, கேரளாவை சேர்ந்த ஒரு ஃபேமஸ் லிவர் சர்ஜன் அவரு. அவர் வந்து தி லிவர் டாக்டர் அப்படிங்கிற பேர்ல வந்து ட்விட்டர்ல அவருடைய அக்கௌண்ட் இருக்கு. முடிஞ்சா நீங்க போய் அந்த அக்கௌண்ட்டை வந்து ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. சோசியல் மீடியால இருக்கிறவங்க அவர் தொடர்ந்து இந்த ஆயுர்வேதம் எந்த அளவுக்கு வந்து மனித உடலில் எவ்வளவு பெரிய பாதிப்புகளை, குறிப்பா லிவரை தாங்க தாக்கும். ஏன்னா நம்மளுடைய லிவர் தான் வந்து நம்ம உட்கொள்ளக்கூடிய மருந்துகள், நமக்குள்ள இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் கிளீன் பண்ற ஒரு பொறுப்பு வந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து அந்த லிவருக்கு தான் இருக்கு. அப்ப நாளடைவுல எப்படி இந்த ஆயுர்வேத மருந்துகள் லிவரை பாதிக்குது, அதனால உடலை பாதிக்குது அப்படிங்கறத தொடர்ந்து அவர் வந்து போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஜக்கி வாசுதேவ், பாபா ராம்தேவ் போன்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய அந்த பேஷன்ஸ் எவ்வளவு பேர் வந்து இவங்க சொல்றது உண்மைன்னு நம்பிக்கிட்டு சரியான நேரத்துல போய் சயின்டிபிக் மெடிசன் ட்ரீட்மெண்ட் எடுக்காம எவ்வளவு பேருடைய உயிர் போயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பேர் வந்து மீள முடியாத பாதிப்புகளை வந்து அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அதை பத்தி எல்லாம் ஜக்கி வாசுதேவோ இல்ல பாபா ராம்தேவ் போன்றவர்களோ கவலைப்படுறாங்களா? இவங்களுக்கு வர வேண்டிய கலா இல்ல காசு கட்டிட்டாங்க, இவங்களோட கல்லா நினைச்சிச்சுன்னா இவங்க பேசாம தானே இருக்கிறாங்க. அப்ப what kind of a social responsibility do you have? சும்மா நுனி நாக்குல இவங்க எல்லாம் எப்படி தெரியுமா, மக்களுடைய முட்டாள்தனத்தை தான் இவங்க வந்து அறுவடை பண்றாங்க. மக்கள் வந்து யோசிக்கணும். சும்மா நுனி நாக்கு ஆங்கிலத்துல வந்து நாலு வார்த்தைகள் பேசிட்டானா உடனே வந்து இவர் வந்து எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. உள்ளே உள்ள போய் நீங்க வந்து அவர் பேசின விஷயங்களை வந்து மேலோட்டமா பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அறிவுபூர்வமா பேசுற மாதிரி இருக்கும். உள்ள போய் நீங்க டிசெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா தான் அதுல வந்து எவ்வளவு அபத்தம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
இப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, எத்த தின்னா பித்தம் தெளியும்னு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்கதான் இவங்கள மாதிரி ஆட்களை வந்து கண்மூடித்தனமா நம்பி நிறைய பேர் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஏமா இந்த ஜக்கியோடைய பாஸ்ட் ஹிஸ்டரி எவ்வளவு மர்க்கியா இருக்கு யோசிச்சு பாருங்க. எலிபென்ட் காரிடோர் எல்லாம் வந்து இவர் ஆக்கிரமிச்சு ஆசிரமம் கட்டி இருக்கிறாருங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. இவருடைய மனைவியுடைய மரணத்திலேயே வந்து அந்த பெண்ணுடைய அப்பா வந்து எழுப்புனாரு, என் கண்ணிலேயே காட்டாம என் பொண்ணுடைய உடம்ப வந்து எரிச்சுட்டாங்க அப்படின்னு இவர் மேல ஒரு இவருடைய
ஒரு ஆறு பேர் மாயமானாங்க அப்படின்னு இன்னும் சரியா தகவல்
எக்ஸாக்ட்லிங்க. கொஞ்ச நாள் முன்னால ஒரு பேரண்ட்ஸ், நிறைய பெற்றோர்கள் வந்து எங்க பெண்களை பிரெயின் வாஷ் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க, எங்க பெண்கள் எங்களோட வர மறுக்கிறார்கள் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க தெரியுமா? இந்த மாதிரி குற்றச்சாட்டு வந்து இவர் மீது மட்டுமா வருது? இதே மாதிரிதான் நான் நார்த்ல ராம் ரஹீம்னு ஒரு சாமியார், பிராடு சாமியார் இருந்தாரு, ஞாபகம் இருக்கா? இதே போன்ற குற்றச்சாட்டுகள் தான் அவர் மீதும் வந்தது. ஒரு கட்டத்துல இன்னைக்கு கற்பழிப்பு வழக்குலயும் கொலை வழக்குலயும் குற்றம் சாட்டப்பட்டு இன்னைக்கு வந்து இருபது ஆண்டுகள் அவர் வந்து சிறை தண்டனை வாங்கி உள்ள இருக்கிறாரு. ஆனா அவர் உள்ள இருக்கிறத விட பரோல்ல வெளியில இருக்கிறது தான் அதிகம். இன்னைக்கு இந்த பாஜக அரசாங்கம் இவரோட உயிருக்கு ஆபத்துன்னு இவருக்கு அந்த ஆளுக்கு ஒரு கற்பழிப்பு கொலை குற்றவாளிக்கு ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய வரிப்பணம் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த ஆளு ஒரு கற்பழிப்பு கொலை குற்றவாளியை காப்பாத்துறதுக்கு ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி கொடுத்து வச்சிருக்குது இந்த அரசாங்கம். இதே மாதிரி குற்றச்சாட்டுகள் தான் அசாராம் பாப்புன்னு இன்னொரு சாமியார் மேல வந்துச்சு. ஆரம்பத்திலே இந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்றாங்க, பசங்களை வெளியிலேயே எங்களுடைய பசங்க உள்ள போன எங்க பசங்களை எங்களையே பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னு எவ்வளவு பெற்றோருடைய வயித்தெரிச்சல் யோசிச்சு பாருங்க. கஷ்டப்பட்டு குழந்தைய பெத்து வளர்த்து இவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணி உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த பெற்றோருடைய நிலைமை என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதே போன்ற குற்றச்சாட்டுகள் தான் அசாராம் பாப்பு மேல வந்தது. இன்னைக்கு அந்த ஆளுக்கு எண்பது வயசுக்கு மேல ஆயிடுச்சுங்க. அவரும் இதே போன்ற கொலை கற்பழிப்பு குற்றங்களுக்காக ஜெயில இருக்கிறாரு. இன்னைக்கு நித்யானந்தா மேல என்ன குற்றச்சாட்டுகள் வந்தது சொல்லுங்க நீங்க? இதே போன்ற குற்றச்சாட்டுகள் தானே. உள்ள வச்சு பல பேர் காணாம போயிட்டாங்க, செத்தே போயிட்டாங்க, வெளியில வரமாட்டேங்கிறாங்க, எங்க பிள்ளைங்களை எங்க கூட அனுப்ப மாட்டேங்கிறாங்கன்னு.
என் மகளை மீட்டு கொடுங்க, என் மகனை மீட்டு கொடுங்க அப்படின்னு நிறைய செய்திகள் வந்துட்டே இருந்துச்சு ஊடகங்கள்ல.
ஆஹ் சோ இவங்க வந்து இந்த மாதிரி வல்னரபிளா வரக்கூடியவங்களை சைக்கலாஜிக்கலா பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க வந்து ஒரு கல்ட்டை வந்து ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு வெரி ஸ்ட்ராங் கல்ட். இவங்களை எதிர்த்து நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த கல்ட்டும் வந்து உங்களை வந்து கடிச்சு கொதறி பிராண்டி உங்களை வந்து விமர்சனம் பண்றதுக்கு வந்து களத்துல இறங்கும். பட் that is their ஸ்ட்ரென்த்துங்க. இந்த மாதிரி ஒரு கல்ட்டை ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டு இது மூலமா பொலிட்டிக்கல் கனெக்ஷன்ஸை ஏற்படுத்திக்கிட்டு
இல்ல நீங்க கல்ட்டுன்னு சொல்றீங்க, பட் அது ஏதோ ஒண்ணு நம்புறாங்க இல்லையா, கல்ட்டை நம்புறாங்கல்ல.
அதுதாங்க கண்மூடித்தனமான நம்பிக்கை தான் கல்ட்டுங்க. வேற என்ன? What else is a cult?
இல்ல இவ்வளவு கல்வி அறிவு வந்த பிறகு நீங்க இத பாஸ்ட் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
கண்மூடித்தனமா நம்புறாங்கல்ல.
இன்னைக்கு நம்ம கல்வியில, வேலை வாய்ப்புல, இன்டர்நெட்ல ஒரு வேற ஒரு வேர்ல்டுல இருக்கும் போது எப்படி இதை நம்புறாங்க?
ஏங்க ஒரு ஐஐடி ப்ரொஃபசருங்க வேர்ல்டு சயின்ஸ் கான்ஃபரன்ஸ்ல போய் என்ன தெரியுமா பேசுறாரு? அந்த காலத்திலேயே வந்து மகாபாரத போர் நடக்கும் போதெல்லாம் இன்டர்நெட் எல்லாம் வந்துருச்சு. அந்த காலத்திலேயே ராவணன் வந்து பிளைட் எல்லாம் வச்சிருந்தான். இருபத்தி நான்கு வகையான பிளைட் எல்லாம் வந்து ராவணன் வச்சு ராவணன் வச்சிருந்தான். புஷ்பக விமானமே வந்து அந்த காலத்திலேயே வந்து நாம கண்டுபிடிச்சதுதான், ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிக்கல. நாம வந்து ராமாயண காலத்திலேயே விமானங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்னு யார் பேசுறா?
இது சொன்னது ஐஐடி ப்ரொஃபசர்.
ஒரு ஐஐடி ப்ரொஃபசர் பேசுறாருங்க. அப்ப படிப்புக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, அதை புரிஞ்சுக்கங்க. The human mind is like that. நீங்க என்னதான் படிச்சு நீங்க என்னதான் சயின்டிபிக் டெம்பர் அது இதெல்லாம் பேசினாலும் இந்த மாதிரி கல்ட்டுல இருக்கக்கூடியவங்க ரொம்ப அழகா பேசி ரொம்ப ஈஸியா படிச்சவங்களை கூட பிரெயின் வாஷ் பண்ண முடியும். கொஞ்ச நாள் முன்னால ஹைதராபாத்ல ரெண்டு ப்ரொஃபசர்ஸ் ஞாபகம் இருக்கா? ரெண்டு ப்ரொஃபசர்ஸ் வந்து தங்களுடைய சொந்த மகள்களை வந்து நரபலி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா அந்த கேஸ் உங்களுக்கு? படிச்சவங்க தானே, படிச்சவங்க தானே, ஏன் பண்றாங்க அது?
ஆமா மேடம்.
எங்க இருந்து வருது அந்த மைண்ட் செட்? அப்போ படிப்புக்கும் இதுக்கெல்லாம் சம்பந்தமே கிடையாதுங்க. When you are vulnerable, அந்த அவங்களுக்கு வந்து அதை கரெக்டா தெரியுங்க. இந்த போன்ற இந்த நித்யானந்தா, ஜக்கி வாசுதேவ், பாபா ராம்தேவ், அஹ் ராம் ரஹீம், அசாராம் பாப்பு போன்ற போலி சாமியார்களுக்கு கரெக்டா தெரியும் யார் வல்னரபிளா இருக்கிறான், அவன் எந்த பாயிண்ட்ல அடிச்சா அவன் எப்படி விழுவான் அப்படிங்கறது கரெக்டா தெரியுங்க. அந்த டெக்னிக் தெரிஞ்சதுனாலதான் இவங்க எல்லாம் வந்து இவ்வளவு தூரம் ஒரு ஃபேன் ஃபாலோயிங்கையும் ஒரு கல்ட்டையும் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. வேற ஒண்ணுமே இல்லை.
ஒரு ஆபத்தான ட்ரீட்மெண்ட்னா நம்ம அலோபதி தான் போகணும் அப்படிங்கிற விஷயங்களை அவங்க ப்ரொபகண்டா பண்ணுவாங்களா? இல்ல இன்னும் அப்படி
பண்ணணும். நியாயமா பார்த்தா நியாயமா பார்த்தா உங்களுக்கு கொஞ்சமாவது குறைஞ்சபட்ச மனசாட்சி இருந்ததுன்னா, இவ்வளவு நாள் வந்து நாம வந்து இதெல்லாம் வந்து இழிவுபடுத்தணும், இவ்வளவு நாள் நம்ம எள்ளி நகையாடணுமே, இன்னைக்கு அதே அறிவியல் பூர்வமான மருத்துவம் தான் நம்ம உயிரை காப்பாத்தி இருக்குதே, அப்ப அதற்கான டியூ கிரெடிட்டை நாம கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும். இல்ல அட்லீஸ்ட் கண்மூடித்தனமா அவர்களை பின்பற்றுபவர்கள் இது போன்ற சம்பவங்கள் வெளிச்சத்துக்கு வரும் பொழுது நம்ம கிட்ட ஆயுர்வேதாவை வந்து ஃபாலோ பண்ண சொல்றாரு, நமக்கு இயற்கை மருத்துவம் அப்படின்னு சொல்லி போதனை பண்றவரு உடனே ஒரு ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா உடனே வந்து அப்போலோவுக்கு ஓடுறாரு, ஏன் ஓடுறாரு அப்படிங்கிற ஒரு சிந்தனை பின்பற்றுறாங்கல்ல அவங்களுக்கு வர்றோம். அது வந்தாலே இந்த விஷயங்கள் மாறும். சோ எல்லாமே at the end of the day ஒரே ஒரு விஷயம், இதே மாதிரிதான் கார்ல் மார்க்ஸ் இறந்து போகும்பொழுது கார்ல் மார்க்ஸ் உடைய நண்பர் ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ் இருக்காருல்ல, அவர் வந்து ஆபிச்சுவரி வந்து பதிவு பண்றாங்க. அதாவது fourteenth of March eighteen eighty three என்னுடைய நண்பன் கார்ல் மார்க்ஸ் மதியம் மூன்று மணிக்கு சிந்திப்பதை நிறுத்தி விட்டான் அப்படின்னு சொன்னாராம். இறந்து போயிட்டான்னு சொல்லல, சிந்திப்பதை நிறுத்தி விட்டான் அப்படின்னு சொல்றாராம். அப்போ when you stop thinking you die, அவ்வளவுதான். சோ அதனால சிந்திக்கிறது நிறுத்திட்டோம்னா நம்ம செத்த பணத்துக்கு சமம். அவ மனிதன் என்பவன் சிந்திக்கணும், அதுவும் அறிவியல் பூர்வமா சிந்திக்கணும். அதைத்தான் அரசியலமைப்பு சட்டமும் சொல்லுது. சயின்டிபிக் டெம்பரை வளர்த்துக்குங்க, பகுத்தறிவை வளர்த்துக்குங்க அப்படிங்கிறது தான் எல்லோருமே இந்த உலகத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து இந்த உலகத்தை மாற்றணும், ஒரு சோசியல் ரெஃபர்மேஷன் வரணும், ஒரு சோசியல் ரெவல்யூஷன் வரணும், சமூகம் முன்னோக்கி போகணும், முன்னேறணும்னு நினைச்சவங்க எல்லாருமே சிந்தனையாளர்களா இருந்தாங்க. நம்மளையும் சிந்திக்க சொன்னாங்க. பெரியாரும் அதை தானே சொன்னாரு, நான் சொல்றேன்ட்டு என்னையுமே கண்மூடித்தனமா நம்பாதீங்க, நீங்க சிந்திச்சு பாருங்கன்னு தானே பெரியார் சொன்னாரு. அப்ப சிந்திக்க சிந்திக்க
சூடோ சயின்ஸ முழுமையா நம்பாதீங்க. சூடோ சயின்ஸ முழுமையா நம்பிராதீங்க.
முழுமையா இல்ல, நம்பவே நம்பாதீங்கிறேன் நானு. சூடோன்னு சொன்னாலே அது சயின்ஸ் இல்ல தானே. சூடோன்னு சொன்னாலே அது சயின்ஸ் இல்லையே. எல்லாத்தையுமே வந்து தெளிவா தூக்கி பார்த்து பகுத்தறிவோட ஆராய்ஞ்சு பார்த்து நம்புற ஒரு தன்மையை, ஒரு சிந்திக்கிற ஒரு தன்மையை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா இது போன்ற ஃப்ராடு சாமியார்கள்லாம் உருவாகவே மாட்டாங்க.